Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் இந்த சின்ன வெங்காயம் இந்த பச்சை மிளகாவும் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, நல்ல டேஸ்டியும் ஈஸியுமான ரெசிபியாக்கும். அதுக்காக நான் 2 பச்சை மிளகு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி அதை பொடி பொடியாக கட் பண்ணி, ரொம்ப பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஆயில் ரொம்ப கொஞ்சமாக தான் விழுது, தான் டைம் ஆகுது. இப்போ ஆயில் ஹீட் ஆகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம். கருகிராமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயமும் பச்சை மிளகாவும் இதில் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஈஸியாக பண்ணிடலாம், டைமே ஆகாது. இந்த ரெசிபிக்கு டைமே ஆகாது. ஓகே, நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோமே, அதோட ஜூஸை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும், நிறைய எல்லாம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணுறேன்.
பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ கொஞ்சம் தான் நம்மளுக்கு இருக்குது, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் நம்ம அதில் உள்ள அந்த பச்சை மிளகாயில் உள்ள காரம் உப்பு எல்லாமே அதில் சேரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு புளி காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கொதி வரட்டும். காரம் கரெக்டாக இருக்குது 2 பச்சை மிளகாக்கு. கொஞ்சம் ஒரு அரை teaspoon chilli powder, Kashmiri chilli powder சேர்க்குறேன். ஏன்னா ஒரு கலர் கிடைக்கிறதுக்காக. அது போட்டால் உங்களுக்கு காரம்லாம் ஜாஸ்தி ஆகாது. இப்போ நல்லா கொதிக்கணும். நம்ம போட்ட இப்போது சில்லி பவுடரோட பச்சை வாசம்லாம் போகணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. நம்ம பெருங்காயத்தூள்லாம் போட்டோமே, நல்ல வாசமாகவும் இருக்குது. இது வந்து ரொம்ப லூஸாக எல்லாம் இருக்காது. இந்த பச்சடி, இது வந்து மிளகா பச்சடி. மிளகா பச்சடி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது நிறைய டைப்பில் பண்ணலாம். நான் பண்ணுறது எப்பவும் இதே மாதிரி தான். நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. நல்லா கொதிக்குது. இனி வந்து நாம் இதில் ஒரு அரை teaspoon jaggery powder. Jaggery powder இருந்ததுன்னா நான் போட்டேன், இல்லைன்னா நீங்கள் வெல்லம் வந்து ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன பீஸ் போட்டால் போதும், ஓவராக போட வேண்டாம். ஏன்னா அதோட காரம் புளிப்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ சேர்க்குறோம்.
சேர்க்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் ஜாஸ்தியாக போட்டுறாதீங்க. ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நம்ம மிளகா பச்சடி சூப்பராக கிடச்சிருக்கு. இது மட்டும் வச்சே நம்மளுக்கு சாப்பிட்லாம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, ஈஸியாக பண்ணிடலாம். Thank you.